உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நல் வாழ்த்துக்கள் தங்களுக்கும் தங்கள் உடன் பிறந்தவர்கள், குடும்பத்தினர், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். நாம் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிதுன ராசி நேயர்கள் மிருகசீர நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் அவர்கள் அனைவருக்குமே ஒரு தசாபுத்திகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் கடந்த இரண்டரை ஆண்டுகள் அஷ்டம சனியில் எத்தனையோ பேர்கள் வந்து மிக நல்ல அமைப்பிலையும் இருந்தவங்களும் இருக்காங்க. அதில் தாங்குண்ணா துயரங்களையும் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தர்ம சங்கடங்களையும் சிக்கல்களையும் நஷ்டங்களையும் இதையெல்லாம் எதிர்கொண்டவர்களும் இருக்கிறார்கள். ஆக எல்லாம் கலந்துதான் இந்த உலகம். நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும், சரிங்களா? ஆக நாம் இந்த நிகழ்ச்சி எப்பொழுதுமே பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பிரச்சனைக்குரியவர்களுக்கும், ஜோதிடம் என்றால் என்ன, ஏதோ ஒரு சிக்கல் மனோ ரீதியாக, பண ரீதியாக, உடல் ரீதியாக ஏற்பட்டவர்கள் தான் நம் ஜோதிடரை நாடி வருகிறோம். அப்படி வரக்கூடிய வகையிலே கடந்த இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு அந்த அஷ்டம சனியெல்லாம் இருந்து உங்களுக்கு விலகி இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பதினாறு பதினேழாம் தேதிகளிலே அந்த சனி பயிற்சியாகி அதுக்கப்புறம் அது ரிவர்ஸ் ரெட்ரோகிரேட் ஆகி மறுபடியும் வந்து இப்போ இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி திருநள்ளாறில் வாக்கிய கணிதப்படி சனி பயிற்சி விழா எடுத்து அந்த அஷ்டம சனி என்ற ஒரு பிடியிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தசாபுத்திகள் கெட்டு பிரச்சனைகள் அதிகமாகி அஷ்டம சனியில் கடந்த காலங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளையும் துன்பங்களையும் எதிர்கொண்டவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு மிக அற்புதமான வரப்பிரசாதம், வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளும் ஒரு நல்ல காலம். எப்பொழுதுமே வந்துங்க ஒரு வழி கிடைத்தால் போதும். ஒரு வாகனத்திற்கு பின்னாடி வழியே இல்லாமல் முன்னாடி செல்லக்கூடிய வாகனம் அது மெதுவாக போய்கொண்டிருந்தால் அதன் பின்புதான் நாம் நாம் செல்ல வேண்டும். எங்கேயாவது ஒரு கேப் கிடைத்து அவர் லெஃப்ட் எடுத்தாங்கன்னா நாம் ஓவர்டேக் பண்ணி செல்லலாம், இல்லையா? அது மாதிரி தான் கடந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு அந்த லாக்டவுன் மாதிரி ஸ்பீட் பிரேக் மாதிரி நமக்கு எந்த வழியும் தென்படாதவர்கள், புலப்படாதவர்கள், அந்த தட்டு தடுமாறி கொண்டு நிற்கக்கூடிய மிதுனராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நல்ல காலம். இப்ப இது உங்களுடைய ராசி பாருங்க. ராசிக்கு பத்தில் ராகு, பத்தில் ஒரு பாவி இருக்க வேண்டும்.
இது ரொம்ப அற்புதமான ஜாக்பாட். என்ன மாதிரி ஜாக்பாட்? நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் அல்லது வேலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு நல்ல துவக்கத்திலேயே அமைய போகிறது. அஷ்டம சனி விலகல், எட்டிலிருந்து சனி இங்கு போயாச்சு, இது ஒன்பது, ராசிக்கு ஒன்பது. இப்ப கோச்சார பலன்கள் எடுக்கும் பொழுது ராசியை லக்னமாக பாவித்து இது ஒன்று என்று வைத்துக்கொண்டு தற்காலிகமான பலன்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஆக அஷ்டம சனி கடந்த இரண்டரை ஆண்டுகள் எல்லாருக்கும், என் மகளுக்கும் தான் அஷ்டம சனி, மிதுன ராசி, ஒரு ஒரு பிரச்சனையுமே இல்லையே, சனி திசை ஒரு பிரச்சனையுமே இல்லை, நல்லா இருக்காங்க. இது மாதிரி அதே எல்லாருக்கும் அது மாதிரி சொல்ல முடியுமான்னா இல்லைங்க சார், நான் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண, யாரெல்லாம் உடல் ரீதியாக துன்பப்படுகிறார்களோ அவர்கள் மருத்துவமனைக்கு செல்கிறார்கள், மனோரீதியாக துன்பப்படுகிறார்களோ அவர்கள் ஜோதிடர்களிடம் வருகிறார்கள். அப்படி வரக்கூடியவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த குரு பெயர்ச்சி, இது உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கு. இந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவக்க காலமே உங்களுக்கு வசந்த காலம். ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பத்தில் இருப்பது ஒரு நல்ல விஷயம். அதே ஒன்பதாம் பாவகத்தில் இந்த சனி பெயர்ச்சியாக இருக்கிறது மிக அற்புதமான ஒரு நல்ல காலம். ஆக இதை வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை எப்படி துவக்கலாம்? கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை நினைத்து பார்ப்பதற்கு ஒரு டைரியை எடுத்து எழுதுங்கள். அந்த ஒரு டைரியை எடுத்து எழுதும் பொழுது நான் என்னெல்லாம் சாதிக்கப் போகிறேன், எதிர்கால திட்டங்கள் என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த தவறுகள் என்ன, அதில் நாம் பாதிப்படைந்தது, அதே மாதிரி சாதனை செய்தது, அதில் சோதனையை அனுபவித்தது, இவை அனைத்தையுமே நீங்கள் ஒரு எழுதி வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை வெற்றிகரமாக தொடங்குங்கள். மிதுனராசி சகோதர சகோதரிகளே, என்னுடைய நிகழ்ச்சி எப்பொழுதுமே ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இல்லாமல் உங்களை நீங்களே பழுதுபார்க்கும் நிகழ்ச்சியாக, அதே மாதிரி என்னை சந்திக்க வந்தவரை சிந்திக்க வைத்துவிட்டு நவகிரகங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தை அழகாக எடுத்துரைப்பது என்னுடைய கடமையாகும். மலை போல் வந்தாலும் பனி போல் விலகுவது எப்படி? மலை போல் ஒருவரை தடுக்க முடியுமா? தென் மாவட்டங்களில் வந்த வெள்ளம் வெள்ளங்களை யாராலும் தடு தடுக்க முடிந்ததா? இல்லை. அதுக்கு நிவாரணம் நாம் நேரில் சென்று கொண்டு போய் கொடுத்தோமே. எத்தனையோ உலகெங்கில் இருக்கக்கூடிய என்னுடைய வாடிக்கையாளர்கள் இரண்டே நாட்களில் இரண்டு லட்சத்தை அள்ளி கொடுத்தார்கள். அழகாக எடுத்து சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த உதவியை செய்துவிட்டு வரும் பொழுது மழை வந்தால் என்ன, வெள்ளம் வந்தால் என்ன, எதையும் சந்திப்போம், நன்கு சிந்திப்போம். இதுதான் என்னை பொறுத்தவரை. நவ கிரகங்களை வந்து அதை சொல்லி பரிகாரங்கள்லாம் செய்து நவ கிரகங்களுடைய தாக்கங்களை நம்மால் மாற்ற முடியாது. கடந்த இரண்டரை ஆண்டுகளில் நடந்த சில சம்பவங்கள் ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது சதவீதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு துன்பகரமான சம்பவங்கள், எதிர்பார்க்காத சம்பவங்கள், நிறைய நஷ்டங்கள், விரயங்கள், கஷ்டங்கள் அவை அனைத்தும் ஏற்பட்டிருக்கலாம். இனி துவண்டு விடாதீர்கள். தோல்வியை கண்டு, தோல்வி என்பதும் வெற்றியின் படிக்கட்டு தானே. அதே மாதிரி உங்களுக்கு பாருங்க, இந்த ராகு ஒன்று போதும் பத்தில். நீங்கள் கடந்த இரண்டரை ஆண்டுகள் எந்தவெல்லாம் முயற்சிகள் எடுத்து அதில் தோல்வி அடைந்தீர்களோ அதை பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்கள் போட்ட விதை நசிந்து போகவில்லை, மசிந்தும் போகவில்லை. அது அழகாக உள்ளே புடம் போட்டு கிடக்கிறது. அது அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பத்தில் ராகு வரும்பொழுது படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சி ஏற்பட்டு அது உங்களுக்கு மிக அற்புதமான அறுவடைக்கு தயாராகும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்திலே மா பள்ளி மாணவர்கள், மாணவர்களே மாணவிகளே, மிகுந்த அறிவும் திறமையும் படைத்த நீங்கள் வெளி அனுபவம், பொது அறிவு, எல்லாரும் பழகும் தன்மை, ஒரு உறவுகளுக்குள் நீங்கள் ஒரு பாலம், அதே மாதிரி விஷய ஞானங்கள் அறிந்தவர், எதை பண் எதை கண்டும் அஞ்சாமை, எல்லாருடன் எளிதில் பழகுதல், எல்லாரையும் அரவணைத்து செல்லுதல், உறவுகளை மேம்படுத்துதல், நட்புக்கு இலக்கணம், இவை அனைத்துமே மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட தங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டிலே மாணவ மாணவிகள் விருப்பப்பட்டதை எடுங்கள், பாடத்தை எடுங்கள். உங்களுக்கு விருப்ப தேர்வை எடுக்க முடியவில்லை என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத கேள்விகளை கேட்டு date of birth, time, place of பர்த்தெல்லாம் அனுப்பிவிடுங்க. மிக அழகாக அற்புதமாக என்ன படிக்கலாம் என்று என்னுடைய பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களை கொண்டு நான் உங்களுக்கு உடனடியாக பதிலளிக்கிறேன். முடிந்தால் தொடருங்கள், உங்கள் வெற்றி வாகையை சூடுங்கள். அடுத்து, இதுவரை படித்து அந்த கடந்த இரண்டரை ஆண்டுகள் படித்த வேலை, படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கலையே என்று ஏங்கியவர்கள் இருப்பீர்கள். கவலை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு இந்த அஷ்டம சனி விலகுதல், கடந்த காலத்தில் கசப்பான அனுபவங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து அதை எவ்வாறெல்லாம் சரி செய்வது என்ற புதிய வியூகம் வகுத்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே நீங்கள் மிருகசீரிட நட்சத்திரமாக இருந்தால் பிள்ளை பிராயத்தில் உங்களுக்கு ராகு திசை போய்கொண்டிருக்கும். ராகு என்பது ஒரு கடின முயற்சி, ராகு என்பது ஒரு தீவிரத்தன்மை, ராகு என்பது ஒரு பேராசை, ராகு என்பது ஒரு ஆய்வுத்திறன், ஒரு ஆராய்ச்சி சம்பந்தப்பட்டது. அதெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. அது உங்கள் ஜனனகால ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறேன். அடுத்தது மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவாதிரை.
ராகுவின் நட்சத்திரம் ரிசர்ச் ஓரியன்ட். நீங்களாம் நல்ல சயின்டிஸ்ட்டு, நல்ல மெடிக்கல் லைன், மருத்துவத்துறையெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன். செவ்வாய் நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், கேது நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம், குரு நட்சத்திரம், இவர்களெல்லாம் மருத்துவத்துறையில் மகத்தான சேவைகள் செய்வதற்கு தகுதி உடையவர்கள். அதே நேரத்திலே புனர்பூச நட்சத்திரம் சனி மகாதிசை நடந்து கொண்டிருக்கும். சனி திசை என்பது வாழ்க்கையில் பல மேடு பள்ளங்களை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழலில் இருப்பீர்கள். அந்த சிறு வயதிலேயே நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவம் தானே வாழ்க்கை. சனி என்ற ஒரு திசை எவ்வளவோ குடிப்பினைகளையும் படிப்பினைகளையும் நமக்கு தரக்கூடியது. அதனுடைய வழியில் என்னாகும், நிரம்ப நீங்கள் வந்து மனதை கல்லாக்கி கொண்டு அந்த காய்ச்சி காய்ச்சி போன உடம்புன்னு சொல்கிறாங்கல்ல, கஷ்டங்களை எதிர்கொண்டு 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 அந்த காய்த்து போன மரத்து போன நிலைப்பாடுகளை இருந்து இந்த பத்தில் ராகு வரும்போது ஒரு நல்ல வாய்ப்பினை உங்களுக்கு கொடுப்பார்கள். கற்ற வித்தைகள் எல்லாம் எதுவுமே மறந்து போகாது. மிதுன ராசி மிதுனம் எப்பொழுதே கற்றது கைமண் அளவு. ஆனால் அதுக்கு நிரம்ப அறிவுகள் வந்து அதை பெரிய லெவலில் அதை பூஸ்டப் பண்ணக்கூடியது. அந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு சிரமங்கள் இருந்திருந்தால் இந்த மாணவ மாணவிகள் நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த ஒரு நல்ல வேலையும் முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தது வேலை கிடைக்காமல் மாற்று வேலைக்கு சென்றவர்கள் புதிய தான் படித்த வித்தையே மீண்டும் அந்த லைன்லேயே வேலைக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் வரும். புரியுதுங்களா? அதே மாதிரி படித்து விட்டு ஏற்கனவே வேலை பார்த்தவர்கள், அதிலிருந்து ப்ரமோஷனுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், என்னுடைய வாக்கு பலிதமாகும். பத்தில் ராகு ஜலராசி, வெளிநாட்டு தொடர்பு கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு செல்வதற்கு முயற்சி உடையவர்கள் எடுத்தீங்கன்னா வரக்கூடிய ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இந்த ராகு இங்கே தான் இருக்கும். அந்த ராகு பர்டிகுலராக எப்படியெல்லாம் பலன்களை செய்யும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அறுபது நாள், அப்போ ஒரு ஒவ்வொரு பாதத்திற்கும் அறுபது நாள், ஒன்பது பாதத்திற்கும் ஐநூற்றி நாற்பது நாட்கள். அது எப்போ உங்களுக்கு பயன் பயனளிக்குங்கிறத ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசி வீடியோவை சென்று பாருங்கள். அதே மாதிரி அஷ்டம சனி விலகிய பிறகு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை சனி பெயர்ச்சி வீடியோவை போய் பாருங்கள். அதுக்கு அடுத்தது நீங்கள் வேலை கிடைக்காமல் கிடைச்ச வேலைக்கு சென்றவர்களுக்கு மீண்டும் டேக் டைவர்சன், மாற்றுப்பாதையில் போனவங்க மறுபடியும் பைபாஸ் உள்ளார வந்து போகிறது மாதிரி உங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்க போது அதை தேடுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுயதொழில், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கக்கூடியவர்கள் அவர்கள் இந்த காலகட்டங்களில் முயற்சி எடுங்க. தசாபுத்திகளும் கெட்டு அஷ்டம சனி காலத்தில் ஒரு ஜோதிட ஆலோசனை பெறாமல் தன் மனதில் பட்டதை செய்யலாம் என்றெண்ணி சுயதொழில் ஆரம்பித்து நஷ்டமானவர்கள் கவலை கொள்ள வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
ஏன்னா past two and half years எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அனுபவங்கள் இருக்காது. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். அதுபோன்றுதான் மனிதர்கள் ஒரே ராசியாக இருந்தாலும் அதில் பல்வேறு சம்பந்தப்பட்ட பல்வேறு விதமான அனுபவங்களை நாம் பெறுகிறோம். அப்படி வரும்பொழுது வருங்காலத்திலே நான் சுயதொழில் தான் செய்வேன் என்றால் உங்களுடைய ஜாதகம் இதான் லக்னம்னு வைங்க. உதாரணத்துக்கு முதல்ல ஒரு சொந்த தொழில் செய்யணும்னா அந்த மூன்றாம் பாவாதிபதி உங்க ராசிக்கு லக்னத்துக்கு மூன்றாம் பாவாதிபதி வேலையாட்கள் அது நல்லா இருக்கணும். வேலையாட்கள் வந்து நல்லா இருக்கணும். ஆறாம் பாவகம் நல்லா இருக்கணும். கடன் வாங்குறோம், கொடுக்குறோம், லோன் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஏழாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும். கம்யூனிகேஷன்ஸ், உறவு, நீங்களும் உங்களுடைய அந்த வாடிக்கையாளர்கள் அவங்களோட நல்ல உறவுகள் நன்றாக இருக்கணும். பத்தாம் பாவாதிபதி அது ஆறு எட்டு பன்னிரெண்டில், அது மெயினாக எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது, அது மாதிரி இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது உங்களுடைய லக்கணத்துக்கு உரிய தொழில் தானா, என்ன தொழில் செய்யலாம்? நீங்கள் என்ன லக்கணம்னு எனக்கு தெரியாது, நீங்கள் மிதுன ராசி மட்டும்தான் எனக்கு தெரியும், லக்கணம் உங்களுக்கு தான் தெரியும். வீடியோக்குள்ளார போங்க, உங்களுடைய லக்கணம் அவங்க ராசியை அங்கே விட்டுருங்க. நீங்கள் என்ன லக்கணம், மேச லக்கணமா? அந்த வீடியோவில் மேச லக்கணத்துக்கு பத்துக்குடையவன் அந்த டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரிலாம் நிறைய பேசியிருக்கேன். அதெல்லாம் போய் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, ரெண்டரை வருஷம் ஓன் பிஸ்னஸ் பண்ணி நஷ்டமானவங்களுக்கு இந்த வீடியோ. அதே மாதிரி வருங்காலத்தில் இந்த டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் திருமணத்துக்கு தயாராக இருந்து திருமணம் நடக்கலை, எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல கம்யூனிகேஷன்ஸ் இப்போ நல்லா இருக்கும். ஏழாம் பாவம் தான் கம்யூனிகேஷன்ஸ், இதுதான் புரோக்கரேஜ், திருமண தகவல் மையம், ஜோதிட நிலையம், சோதரர்கள், உறவினர்கள், நண்பர்கள், அவங்க மூலமாக கரெக்டாக அந்த லெவன்த் ஹவுஸ்ல இருந்து அந்த இடத்த பார்க்கறதுனால இது வரைக்கும் நீங்களா தேடிட்டு இருப்பீங்க வரன். அதாவது மிதுன ராசியினுடைய தாயார் தகப்பனார் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, எனவே உறவினர்கள்ட்ட அந்த பொறுப்பு ஒப்படைங்க, நண்பர்கள்ட்ட ஒப்படைங்க, அழகா உங்களுக்கு அந்த வரன்களை தேடி கொடுத்துருவாங்க. ஏழாம் பாவகம் என்னை பொறுத்தவரை அது கர்ப்ப உற்பத்தி ஸ்தானம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டிலே குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகம். அடுத்தது தொழில் பற்றி நம்ம பேசணும். ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆனவங்க மீண்டும் அதை தொடரலாமா? ஏன்னா ஒரு சிலர் வந்துங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அஷ்டம சனியில் சிக்கலாகி இந்த புயல் வெள்ளம் திடீர்னு ஒரு காற்றடிக்குது, கட்டிடங்கள்லாம் சிதிலம் அடைஞ்சிருக்கு, மறுபடியும் அது என்ன செய்யலாம்? அதே இடத்துல மீண்டும் கட்டலாமா, அல்லது டிஸ்போஸ் பண்ணிடலாமா, அல்லது இடிச்சிட்டு வேற கட்டலாமா? அந்த மாதிரி உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து ஒரு புதிய துவக்கத்தை துவங்கினீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இந்த ராகு சப்போர்ட் பண்ணும், சனி சப்போர்ட் பண்ணும், குரு சப்போர்ட் பண்ணும். லயனா ஒன்பது பத்து பதினொன்னில் மூன்று கோள்கள் இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு மட்டும்தான்.
மிதுனம். அதே நாலாம் இடத்துல உள்ள கேது விட்டு விட்டுருங்க, அதனால பெரிய நோ ப்ராஃபிட் நோ லாஸ். நாலாம் பாவங்கிறது சும்மா ஹெல்த்து இஷ்யூஸ், உடல் உபாதைகள், வாகனம், வீடு, வீடு மாறுதல், வீடு கட்டுதல், புதிய வீடு ஆரம்பிக்கிறது, பழைய வீட்டை இடிக்க ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து செய்யுங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல கேது இருக்கும்பொழுது தற்காலிகமாக செய்யக்கூடிய செயல்கள் அது வந்து உங்களுக்கு கோச்சார ரீதியாக அது சரியில்லாத இடம். அதனால் அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. இப்போ சார் காரை மாற்றலான் இருக்கேன், நல்லா தானே ஓடுது சார், ரிப்பேர் பண்ணலான் இருக்கேன், காரை ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லி தேவையில்லாமல் இப்போ போய் அதுக்கு செலவு பண்ணிவிட்டு அமைதியாக இருங்க. ஒரு வருஷம் போகட்டும், அடுத்த வருஷம் அப்பாயின்மெண்ட், அடுத்த வருஷம் ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு இந்த மூணாம் இடத்துக்கு வரும், நாலுக்கு பன்னெண்டு விரயம். அப்போ தான் அந்த வாகனம் வீடு சார்ந்ததெல்லாம் செய்யணும். பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன லாஜிக் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்தது மாதிரி சொல்லிட்டேன்னா மிதுன ராசிக்கு முன்னாடிலாம் ராகு கேது சனி பயிற்சி புத்தாண்டு போலாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். இப்போலாம் வந்து நின்றுட்டு கிளாஸ் எடுத்தோம்னா உங்களுக்கு புரியும்படியாக இத்தனை பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. குரு சாதகமான இடம் பதினொன்னில், ராகு கேது இந்த அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து சாதகமான இடம் ராகு. சனி பயிற்சி திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜனவரி பதினாறு பதினேழு. அதே நேரத்தில் இப்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த வாக்கியப்படி எல்லாம் போய் இந்த இந்த வருஷம் டிசம்பர் இருபதுலேருந்து ஒன்பதாம் இடம் ஒன்பது பத்து பதினொன்னில் இந்த ராசிக்கு கோள்கள் வழி வரிசையாக வரும்பொழுது நன்கு புரிந்து கொள்ளுங்கள். புதிய இலக்கை ஏற்படுத்தியவர்கள் அதன் உச்சத்தை அடைவீர்கள். அதே மாதிரி புதிய தொழில் அல்லது புதிய வியூகம், புதிய கல்வி, புதிய ஆய்வு, இப்படி எதை நீங்கள் எடுத்தாலும் வெற்றி முகமாக இருக்கும் என்பது என்னுடைய ஆய்வு. இவை அனைத்துமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு பலன்களாகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய அடிப்படையில் நடக்கும் தசாபுத்தியை வைத்துக்கொண்டு இன்னும் ஒரு சுப்பீரியாரிட்டி பவர் இன்னும் நல்லா இருக்கா, கன்னி லக்கணம், சனி தசை, புனர்பூச நட்சத்திரம், சனி நல்ல லாபஸ்தானத்தில் அல்லது ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அபரிமிதமாக உங்களுக்கு தசாபுத்தி பலனும் நல்லாயிருக்கும், கோட்சார ரீதியான சனி பயிற்சி நல்லாயிருக்கும், குரு பயிற்சியும் நல்லாயிருக்கும், ராகு பயிற்சியும் நல்லாயிருக்கும். ஃபோர் இன் ஒன் ஆச்சா? இதான். அந்த மாதிரி நேரங்களில் உங்களுடைய லக்கண ரீதியாக எந்த மாதிரியான எஃபோர்ட் எப்போ எடுக்கலாம்? தொழிலா, வேலையா, வியாபாரமா, வெளிநாட்டு பயணமா, புதிய ஆய்வு கல்வியா, எதை வேணாலும் எடுங்க. மாணவ மாணவிகளே, இளைஞர்களே, திருமண வயதில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, தொழில் அதிபராக என் உயர் உயர்வதற்காக நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்களே, இனியெல்லாம் உங்களுக்கு நல்ல காலம். உங்களது காட்டில் மழை என்று சொல்வார்களே, அதுபோன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்னை பொறுத்தவரை மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் அதை பொறுப்பாக செயல்பட்டால் அதில் உச்சம் தொடலாம். எனவே நேயர்களே, இன்றுடன் வந்து டைரியை எடுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரவு பன்னிரெண்டு மணிக்கு உட்காருங்கள். அந்த புதிய என்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அன்னைக்கு நைட்டு உட்காருங்க, டைரி எடுத்து எழுதுங்க. சாதித்தவை, சோதித்தவை, பாதித்தவை. நீங்கள் என்ன சாதிச்சிங்க, உங்களை என்ன சோதிச்சுது, நீங்கள் வந்து உங்களை என்ன பாதிச்சுது, மனசை உடலை எழுதுங்க. இனி வருமுன் காப்போம், வராமல் தடுப்பது எப்படி? ஒரு நிகழ்ச்சி ஒரு பொழுதுபோக்கும் நிகழ்ச்சியாக இல்லாமல் உங்களை நீங்களே பழுதுபார்க்கும் நிகழ்ச்சியாக இருக்குமேயானால் அதுவே இந்த கலையை கற்றதற்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய மகிழ்ச்சி. எனவே என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.